நமசிவாய. இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில் வந்திருக்கோம். திருவண்ணாமலையில் இடைக்காட்டு சித்தருடைய ஜீவசமாதி, அதாவது இடைக்காட்டு சித்தருடைய ஜீவசமாதி அண்ணாமலையார் கோவில் உள்ளவே இருக்கு. அங்க வந்து நம்ம வேள்விகள் செய்யவோ பூஜைகள் செய்யவோ அனுமதி இல்லாத பட்சத்துல இந்த கிரிவல பாதையில வந்து இடைக்காட்டு சித்தர் குடில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடில் இருக்கு. அந்த குடில்ல வந்து இன்னைக்கு நம்ம வந்து வேள்வி செய்ய வந்திருக்கோம். இடைக்காட்டு சித்தருடைய குரு பூஜையில இன்னைக்கு நம்ம வந்து வேள்வி செய்யறதுக்காக வந்திருக்கோம். இடைக்காட்டு சித்தருடைய அருளை பெற்று எல்லாரும் சித்தர் மார்க்கத்தை பயன்படுத்தி நோய் இல்லாமலும் கடன் இல்லாமலும் எதிரிகளும் இல்லாமலும் வாழறதுக்கு எல்லாம் அல்ல என் குருநாதர் அகஸ்தியரை வேண்டி இன்னைக்கு வந்து வேள்வியை வந்து தொடங்க இருக்கிறோம். அனைவரும் வருக, இடைக்காட்டார் அருள் பெறுக. நமசிவாய.
குருவே அகத்திய சித்தரே நமோ நம. வாம் ஹரிவாம் ஐயும் ஜெய்யும் சப்பும் ரியும் ஸ்ரீயும் நம சிவாய மசிவய சிவாய நம வயனம் நம சிவாய. ஓம் ஜெய் குருவே அகத்திய சித்தரே நமோ நம. அகத்திலிருந்து அழகாய் ஆத்மவித்து எழுந்து நின்ற எண்ணில்லா ஈசனுக்கும் பட்டம் சூட்டி எண்ணத்தில் கலந்து எனதெண்ணத்தை சுத்தமாக்கி அத்துணை சுத்தமும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்த என் சுவாமியே அகத்தீசாவாம். அகத்திலிருந்து அழகாய் அர்ப்பணித்து எழுந்து நின்ற என் எல்லா ஈசனுக்கும் பட்டம் சூட்டி எண்ணத்தில் கலந்து எனதெண்ணத்தை சுத்தமாக்கி அத்துணை சுத்தமும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்த என் சுவாமியே அகத்தீசாவாம். ஓம் சிம்பம் ஹம் ஹும் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமோ நம. வாம் சிம்பம் ஹம் ஹும் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமோ நம. வாம் சிம்பம் ஹம் ஹும் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வஹாரிகரக்தே சர்வவிக்ன பிரசன்னவனாய சர்வராஜவசகராய சர்வஜனதன ஸ்ரீபூதவசிய ஆகர்ஷணாய ஆகர்ஷணாயாம் கிரீம் பிரம்படு ஸ்வஹ. ஓம் கணபதே ஓங்கார கணபதே நமம் கணபதே நகார கணபதே மகும் கணபதே மகார கணபதே சுகும் கணபதே சிகார கணபதே வகும் கணபதே மகார கணபதே யுகும் கணபதே யகார கணபதே நமோ நம. ஓம் கணபதே ஓங்கார கணபதே நமம் கணபதே நகார கணபதே மகும் கணபதே மகார கணபதே சுகும் கணபதே சிகார கணபதே வகும் கணபதே வகார கணபதே யுகும் கணபதே யகார கணபதே நமோ நம. ஓம் ஸ்ரீம் நமோ குலதேவதா கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ குலதேவதா கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ குலதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ அனுகிரகாய கணபதே நம.
இன்னும் கூட கிட்ட உட்காந்துங்க. கிட்ட உட்காந்துங்க. ஓம் ஸ்ரீம் நமோ குலதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ குலதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ இஷ்டதேவதா கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ இஷ்டதேவதா கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ இஷ்டதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ இஷ்டதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ கிராமதேவதா கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ கிராமதேவதா கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ கிராமதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ கிராமதேவதா அனுகிரகாய கணபதே நமோ நம.
ஓம் கணபதே ஓங்கார கணபதே நமோ கணபதே நகார கணபதே மகும் கணபதே மகார கணபதே சுகும் கணபதே சிகார கணபதே மகும் கணபதே மகார கணபதே யமும் கணபதே யகார கணபதே நமோ நம. ஓம் ஸ்ரீம் நமோ ராஜ கணபதே மகாவீரசுதேவதனகால விநாசனா ஹரிமனகால சங்கார சங்கார தம தம மத மத திருலோக மோகாய மோகாய பிரம்மா விஷ்ணுருத்ரன் மோகாய மோகாய அசித்ய பலவராக்கினோதநாதனா சர்வரம் சுனாய சுனாய நாகன் மோடாய மோடாய திரி புவனேஸ்வர சர்வதோமுகா கும்படு ஸ்வஹம். பாசம் அங்குசம் மோதகம் ஏகதந்தம் ஆகியவை தாங்கியவரும் பொன்மயமான ஆசனத்தில் வீற்றிருப்பவரும் மஞ்சள் நிறத்தை உடையவரும் முக்கண்ணை உடையவரும் பொன்னாடை அணிந்தவருமான ஹரே தர கணபதே தியானிக்கின்றோம். ஓம் வக்ரதுண்டாயகம் ஸ்வஹம்.
ஓம் வக்ரதுண்டாய ஸ்வாஹா.
ஓம் மகாபலாய ஸ்வஹம்.
ஓம் மகாபலாய ஸ்வாஹா.
ஓம் கஜானானாய ஸ்வஹம்.
ஓம் கஜானானாய ஸ்வாஹா.
ஓம் கபிதமூர்த்தே ஸ்வஹம்.
ஓம் கபிலமூர்த்தே ஸ்வாஹா.
ஓம் லம்போதராய ஸ்வஹம்.
ஓம் லம்போதராய ஸ்வாஹா.
ஓம் விகடாய ஸ்வஹம்.
ஓம் விகடாய ஸ்வாஹா.
ஓம் விக்னராஜாய ஸ்வஹம்.
ஓம் விக்னராஜாய स्वाहा।
ஓம் தூமகேதாய ஸ்வாஹா.
ஓம் தூமகேதாய ஸ்வாஹா.
ஓம் பாலச்சந்திராய ஸ்வாஹா.
ஓம் பாலச்சந்திராய ஸ்வாஹா.
ஓம் ஏகதந்தாய ஸ்வாஹா.
ஓம் ஏகதந்தாய ஸ்வாஹா.
ஓம் மூஷிகவாகனாய ஸ்வாஹா.
ஓம் மூஷிகவாகனாய ஸ்வாஹா.
ஓம் மோதக பிரியாய ஸ்வாஹா.
ஓம் மோதக பிரியாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் நமோ கங்கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ கங்கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ ஹரம்பமதமோதித சர்வசங்கட நிவாராய நிவாராய கங்கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ ஹரம்பமதமோதித சர்வசங்கட நிவாராய நிவாராய கங்கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ ஹரம்பமதமோதித சர்வசங்கட நிவாராய நிவாராய கங்கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ ஹரம்பமதமோதித சர்வசங்கட நிவாராய நிவாராய கங்கணபதே நமோ நமः.
ஓம் கணபதே மாய கணபதே மந்திர கணபதே யந்திர கணபதே பரிபூரணானந்த கணபதே சுரூப கணபதே நித்ய கணபதே நடன கணபதே நர்த்தன கணபதே சம்கார கணபதே சண்ட கணபதே பிரசண்ட கணபதே கோர கணபதே கோர கணபதே மாய மந்திர யந்திர மகாகணபதே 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 நமோ நமः. ஓம் ஸ்ரீம் நமோ சகலதோஷ நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகலதோஷ நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல பாப நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல பாப நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல சங்கட நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல சங்கட நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல ரோக நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல ரோக நிவாராய மகாகணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல சத்ரு சம்ஹாராய உச்சிஷ்ட கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல சத்ரு சம்ஹாராய உச்சிஷ்ட கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ அஷ்ட ஐஸ்வர்யம் தாராய வித்யா கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ அஷ்ட ஐஸ்வர்ய ஓம் ஸ்ரீம் நமோ வித்யாபலந்தாராய விஜய கணபதே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சித்திவிநாயகாய சர்வகாரியரத்னே சர்வவிக்ன பிரசன்னனாய சர்வராஜருச்சராய சர்வஜனதன ஸ்ரீ பூஷவஷ்யம் ஆகர்ஷணாய ஆகர்ஷணாயாம் கிரீம் பிரம்படு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் நமோ பகவதே ஐயும் கிளீயும் சப்பும் கணபதே வஷ்ய வஷ்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் நமோ பகவதே ஐயும் கிளீயும் சப்பும் கணபதே வஷ்ய வஷ்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் நமோ பகவதே ஐயும் கிளீயும் சப்பும் கணபதே வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்ரீ நமோ பகவதே ஐயும் கிளியும் சவ்வும் கணபதே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா.
स्वाहा।
ஓம் ஸ்ரீ நமோ பகவதே ஐயும் கிளியும் சவ்வும் கணபதே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ நமோ பகவதே ஐயும் கிளியும் சவ்வும் கணபதே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ நமோ பகவதே ஐயும் கிளியும் சவ்வும் கணபதே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் முருகாகந்தா கடம்பா சுவாமிநாதா சர்வசங்கரா சரகணபவாகமயம் ஸ்வாஹா. ஏறுமயில் ஏறுவிலை மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுக மான பொருள் நீயருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமைந்த பெருமானே. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் எனது புகழ் பேசவே வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், அதமானவே பிடியாதிருக்க வேண்டும். மறுவென் ஆசையை மறக்கவே வேண்டும், உன்னை நான் மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும். உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. செந்தனை கந்தனை செங்கோட்டு வேற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சந்துணை போது மறவாதோர்க்கு ஓர் தாழ்வில்லை. வாம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலாய நம.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலாய நம.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம்
ஐம் பாலாய நம. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலாய நம. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலாய நம.
ஓம் ஐயும் லியும் சப்பும் சப்பும் லியும் ஐயும் வாவா புவனே பரமேஸ்வரி பஞ்சாட்சாரி ஆனந்த ரூபி வஷ்ய வஷ்யமே ஸ்வாஹா. ஓம் சிங் ரங் அங் சிங் ரங் ஸ்ரீ அகத்திய சித்தரே நம.
ஓம் சிங் ரங் அங் சிங் ரங் ஸ்ரீ அகத்திய சித்தரே நம.
ஓம் ஸ்ரீம் ஐம் க்ரீம் க்ளீம் நம சிவாய ஞான குரு அகத்திய சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ளீம் நம சிவாய ஞான குரு அகத்திய சித்தரே நமோ நமः.
ஓம் சிங்ரங் அங் சிங்ரங் ஸ்ரீ நந்தீச சித்தரே நமோ நம.
ஓம் சிங்ரங் கம் சிங்ரங் ஸ்ரீ நந்தீச சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் ஐம் கிரீம் க்ளீம் நம சிவாய ஞானகுரு நந்தீச சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் ஐம் கிரீம் க்ளீம் நம சிவாய ஞானகுரு நந்தீச சித்தரே நமோ நமः. நமः.
ஓம் சிங்ரங் அங் சிங்ரங் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் சிங்ரங் அங் சிங்ரங் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் சிங்ரங் அங் சிங்ரங் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் சிங்ரங் அங் சிங்ரங் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் ஐம் கிரீம் க்ளீம் நம சிவாய ஞானகுரு இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் ஐம் கிரீம் க்ளீம் நம சிவாய ஞானகுரு இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் ஐம் கிரீம் க்ளீம் நம சிவாய ஞானகுரு இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் ஐம் கிரீம் க்ளீம் நம சிவாய ஞானகுரு இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல தோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல தோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ பித்ருதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ பித்ருதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ கிரகதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ கிரகதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சிவதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ சிவதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ தேவதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ தேவதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ முனிதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ முனிதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ ரிஷிதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ ரிஷிதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ கிரகதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ கிரகதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ நாகதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ நாகதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ தாரதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ தாரதோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ மாங்கல்ய தோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீம் நமோ மாங்கல்ய தோஷ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீம் நமோ சகல பாவ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நம.
ஓம் ஸ்ரீ நமோ சகல பாவ நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீ நமோ சகல ரோக நிவாராய இடைக்காட்டு சித்தரே நமோ நமः.
ஓம் ஸ்ரீ நமோ.